ஒரு கேள்விதான். சரி, இந்த பெண்கள் சரி ஆண்களும் சரி கபறுகளை ஜியாரத்து பண்ண போறதுன்னு பேசின உடனே இதுல வரக்கூடிய இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, இடையில வரக்கூடிய ஒரு கேள்விதான். இன்றைக்கு கபர் ஜியாரத்துன்னு என்ன செய்யறாங்கன்னா, தனி மனிதர்களை குறிப்பிட்டு கட்டப்பட்ட கபறுகள், அது கபரை கட்டி கேளும் அல்லது கபருக்கு மேல கட்டிடம் எழுப்பி கேளும், இதைத்தான் நாங்க ஜியாரம், மக்பரா அல்லது தர்கா ஷரீஃப் அப்படின்னு கொண்டு போவோம். இதுக்கு ஜியாரத்துக்கு போகலுமா? நல்லா விளங்கிக்கங்க. கபர் ஜியாரத்து செய்யறதுன்றது எதுலன்னு கேட்டா பொது மையவாடிகளில் தான். ஊர்ல இருக்கிற பொது மையவாடி இருக்குது பாருங்க, இந்த மையவாடிக்கு உங்களுக்கு போகலாம். இப்ப உதாரணத்துக்கு உங்களோட குடும்பத்துல யாரோ ஒருத்தர் கொரோனால மௌத்தா போய்த்தார், அவரை கொண்டு போய் அடக்கம் செஞ்சிக்கங்க, வாழைச்சேனையில அடக்கம் செஞ்சிக்கு. நீங்க வாழைச்சேனைக்கு ஒரு பயணம் போனீங்க, போன இடத்துல என்ன பண்ணலாம், எங்கட வாப்பட ஜனாஸ் கபர் இருக்குது, என் நானாட கபர் இருக்குது, என் பெரியப்பட கபர் இருக்குது, போய் என்ன செய்யலாம், அந்த கபரை ஜியாரத்து பண்ணி அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி அந்த துஆ ஓதிட்டு வரலாம். அவங்களுக்காக பாவ மன்னிப்பு, கிப்லாவை முன்னோக்கி பாவ மன்னிப்பு தேடிட்டு வரலாம். விளங்கிச்சா உங்களுக்கு? உங்களோட உம்மாவோ வாப்பாவோ ஆச்சிம்மாவோ எங்க மௌத்தா போய்த்தாரு, ஹஜ்ஜிக்கு போய்த்து உம்ராக்கு போய்த்து மக்கால மௌத்தா போய்த்தார், அங்க அடக்கம் செய்யப்பட்டீங்க. நீங்க ஹஜ்ஜு உம்ராக்கு போறீங்க, போன இடத்துல என்ன பண்ணலாம், அவங்களோட கபரை போய் ஜியாரத்து பண்றதுக்காக போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத்தி அந்த துஆ ஓதிட்டு வரலாம். இந்த ஜியாரத்து ஈக்குது. இது அல்லாம இன்றைக்கு கட்டப்பட்ட கபறுகள், கட்டிடங்கள் எழுப்பப்பட்ட கபர், தர்கா ஷரீஃப் என்றுவோம், ஜியாரம் என்று சொல்லுவோம். அதுக்கு போய் கொண்டு யாசின் ஓதுறது, கையேந்தி துவா செய்யறது, ஊதிபத்தி பத்த வைக்கிறது, சாம்பராணி போடுறது, அந்த இடத்துல போய் சுத்தி சுத்தி வலம் வாரது, இதெல்லாம் செய்யக்கூடாது. மார்க்கத்துக்கு முரணானது இதெல்லாம். மார்க்கத்துக்கு என்ன செய்யலாம்? உங்களை ஆயிஷா நாய் கேட்டாங்க, நான் கபரை ஜியாரத்து பண்ண போனா என்ன செய்யணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் அன்தும் சாபிகூன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன் நஸ்அலுல்லாஹ லனா வ லக்குமுல் ஆஃபியா. இதை தாண்டி என்ன பண்ணலாம், கிப்லாவை முன்னோக்கி கொண்டு யாரெல்லாம் என் வாப்பட பாவத்தை மன்னிச்சிரு, கபரை சூன பூஞ்சோலை ஆக்கிரு இப்படின்னு துவா கேட்டு வரலாம். இதுக்கு மேல அவங்கள்ட்ட துஆ கேட்கிறதோ குர்ஆன் ஓதுறதோ, நான் குர்ஆன் ஓத கூடாதுன்றதை போன கிழமை விளங்கப்படுத்தினேன். ஏன் பத்தி பத்த வைக்கிறதோ சாம்பிராணி போடுறதோ எதையும் செய்யக்கூடாது. குறிப்பாக ஷிர்கு நடக்குதா, கபறுகளை கட்டி வைத்துக் கொண்டு தர்கா ஷரீஃப் என்று சொல்லிக்கொண்டு ஷிர்கான காரியங்கள் நடக்குதா, பித்அத்தான காரியங்கள் நடக்குதா, அந்த இடத்துக்கு போகாதீங்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க, போகக்கூடாதுன்ற பாடத்தையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி, ஒரு ஜனாசா விழுந்துட்டா அந்த ஜனாசாவோடு சம்பந்தப்பட்ட வீட்டுக்காரர்களுக்கு சாப்பாடு சமைத்து கொடுக்கலாமா? இதுக்கு இன்னொரு கேள்வி ஒன்றும் வரும், மையத்து வீட்டில் அடுப்பு